தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். காலையிலிருந்து இந்த நேரம் வரை இறைவன் நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார், வழி நடத்தியிருக்கின்றார். அவரது அருட்காவல் நம்மை புனித பாதையில் வழி நடத்தியிருக்கின்றது. எனவே இறைவனுக்கு இந்த நேரத்தில் நாம் நன்றி கூற ஒரே மனதோடு ஒரே குடும்பமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த இரவு அர்ப்பண வேலையை நாம் ஜெபத்திற்கென்று கொடுத்த எல்லாமல்ல ஆண்டவரை போற்றுவோம், புகழுவோம், நன்றி கூறுவோம். சிறப்பாக இதோ இந்த நாள் கோடி அற்புதர், பதுவை புனிதர், புனிதர் புனிதர்களுக்கு முன்மாதிரி, நன்னாக்கு அழியாத புனிதர், பேய்கள் நோய்கள் இவை அனைத்திற்கும் தலைவர், சிறப்பாக காணாமல் போன பொருட்களை கண்டடையச் செய்கின்றவர். இப்படியெல்லாம் பக்தி முயற்சிகளில் முதல் புனிதராக விளங்குகின்ற கோடி அற்புதருக்கு திருநாள் இந்த நாள். புனித கோடி அற்புதர் பதுவை புனிதரின் ஆசீரால் பரிந்துரையால் எத்தனையோ அளப்பரிய காரியங்களை இறைவன் நமக்கு செய்திருக்கின்றார். அத்தகைய புனிதரை கொடுத்த இல்லாமல்ல இறைவனுக்கு நன்றி கூறுவோம். தாய் திரு அவைக்கு நன்றி கூறுவோம். அற்புதரின் பரிந்துரையால் எண்ணற்ற பிணியாளர்கள், நோயாளர்கள், உடல் நலமற்றோர், இன்னும் பல்வேறு வரங்கள் வேண்டி வந் வருவோர் என அனைவரும் உடல் நலம், மனநலம், ஆன்ம நலம், இன்னும் பல்வேறு செல்வங்களையும் நிறைவாக பெற்று வருகின்றனர். இவை அத்தனைக்கும் இறைவனுக்கு நாம் நன்றி கூறுவோம். பதுவை புனிதரை, கோடி அற்புதரை தங்களது பெயர் கொண்ட விழாவாக கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைவரின் புனிதரின் நாமம் தாங்கிய மக்களையும், புனிதரின் நாமம் தாங்கிய பங்கு மக்களையும், பங்குகளையும், அதனை வழிநடத்துகின்ற அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், இன்னும் புனிதரின் அடியொற்றி வாழுகின்ற மறைமாவட்டங்கள், திருத்தலங்கள் என அனைத்தையும் இறைவனின் பாதத்திலே ஒப்புக் கொடுப்போம். புனிதரின் பரிந்துரை பாதுகாவல் தொடர்ந்து இந்த அகில உலகத்தில் முழுமையாக இருக்க புனிதரை தேடி ஓடி வருகின்ற பல்லாயிர லட்சக்கணக்கான கோடி மக்களின் குறை தீர்ப்பவராயிருக்கின்ற பதுவை புனிதரின் ஆசி பெற்ற பிள்ளைகள் அனைவரையும் தொடர்ந்து புனிதரின் பரிந்துரை இருக்க ஆசிர்வதிக்க அருள் வேண்டுவோம். இந்த நேரத்தில் புனிதருக்கு புகழ்பா பாடி நாமும் விண்ணக தூதர் அணிகளோடு இணைந்து இறைவனை ஆர்ப்பரித்து மகிழ்வோம். இந்த இரவு அர்ப்பண வேளையில இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் நாற்பத்து ஒன்பது, இறை திருவசனம் இருபத்து ஆறு. நானே ஆண்டவர், உன் விடுதலையாளர், உன் மீட்பர், யாக்கோபின் வல்லவர். அன்பு தந்தையே, கருணை தீபமே, எங்கள் அந்தோணியாரே. அன்பு தந்தையே, கருணை தீபமே, எங்கள் அந்தோணியாரே. புனித நகரிலே புதுமை புரிந்திடும் பதுவை புனிதரே வாழ்க. வாழ்க வாழ்க வண்ண திருவடி புனித பூவடி வாழ்க. அன்பு தந்தையே, கருணை தீபமே, எங்கள் அந்தோணியாரே. பணியில் வாழ்வும் பகிர்வில் நிறைவும் பரமன் உன் வரவான். தணியும் நோய்கள் தகரும் பிணிகள் தலைவன் உன் நினைவான். பணியில் வாழ்வும் பகிர்வில் பனைவும் பரமன் உன் வரவான். தணியும் நோய்கள் தகரும் பிணிகள் தலைவன் உன் நினைவான். தவிக்கும் உள்ளம் தனை உயர்த்த தருமம் தான் என்றாய். உரிமை வாழ்வை உலகிற்கு உணர்த்த புனித நகரிலே புதுமை புரிந்திடும் பதுவை புனிதரே வாழ்க. வாழ்க வாழ்க வண்ண திருவடி புனித பூவடி வாழ்க. அன்பு தந்தையே, கருணை தீபமே, எங்கள் அந்தோணியாரே. புனித நகரிலே புதுமை புரிந்திடும் பதுவை புனிதரே வாழ்க. வாழ்க வாழ்க வண்ண திருவடி புனித பூவடி வாழ்க. அருள்மிகு புனிதரை எமக்கு வழங்கிய எங்கள் அன்பின் தகப்பனே இறைவா, உம்மை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். இந்த இரவு அர்ப்பண ஜெப வேளையில் அகிலத்தில் உள்ள அனைவரையும் உம் பாதத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த நாள் முழுவதும் நீர் ஆசீர்வதித்து வழி நடத்திய மேலான கிருபையை எண்ணி நன்றி கூறுகின்றோம். இதோ இந்த இரவு நேரம் அருள் வழங்கும் நேரமாக, ஆசீரை அள்ளி கொடுக்கும் நேரமாக இருக்கின்ற இந்த நேரத்தில் நீர்தாமே இந்த உலகத்தில் உள்ள அனைத்து பிள்ளைகளையும் தொட வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். புனிதரின் பரிந்துரையால் நீர் இந்த குடும்பங்களுக்கு அகில உலகத்திற்கு செய்த எண்ணற்ற நன்மைகளுக்கு நன்றி கூறுகின்றோம். தொடர்ந்து உமது அருட்கரம் இந்த நாள் முழுவதும் வழிநடத்தியது போல சிறப்பாக இந்த இரவு நேரத்திலும் வழிநடத்த ஆசிர்வதிக்க வேண்டி வாஞ்சையாய் நிற்கின்றோம் ஆண்டவரே. அப்பா தந்தையே இறைவா, உடல் நலமின்றி மருத்துவமனைகளில் இருக்கின்ற பிள்ளைகளை இந்த நேரத்திலே தொட வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கின்றோம். யாருமே நமக்கு உதவி செய்ய இல்லையே என்று தவித்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். இன்னும் சிறப்பாக ஆண்டவரை, குடும்பத்தில் குழந்தைகள் பல பெற்றும் முதியோர் இல்லங்களில் கேட்பாரற்று இருக்கின்ற முதியவர்களை ஒப்பு கொடுக்கின்றோம். நல்ல பெற்றோர்கள் இறந்தும் கவனிப்பாரற்று கருணை இல்லங்களில வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அநாதை பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். பிள்ளைகள் பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்கள், பெற்றோர்களால் புறந்தள்ளப்பட்ட பிள்ளைகள், மனைவி இல்லாமல் வாழுகின்ற கணவர்கள், கணவர் இல்லாமல் குழந்தைகளையும் வளர்த்து வாழுகின்ற மனைவி மற்றும் குழந்தைகள் என இப்படியாக இந்த குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரையும் ராஜா உமது சன்னிதானத்தில் உமது திவ்ய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனை. சிறப்பாக ஒவ்வொருவருக்கும் இந்த நாட்களிலே தகப்பனை நல்ல பொருளாதார முன்னேற்றத்தை கொடுப்பீராக. படிக்கின்ற பிள்ளைகளுக்கு ஞானத்தை நிரம்ப கொடுப்பீராக. அன்பு தந்தையே இறைவா என்று உம்மை நோக்கி அழுது மண்டாடுகின்ற பிள்ளைகளுக்கு எல்லா விதமான ஆசீர்வாதங்களை நிரம்ப கொடுக்கும்படியாக ஜெபித்து புனிதரின் ஆசீர்வாதமும் பரிந்துரையும் தொடர்ந்து இந்த அகில உலகத்தில் உள்ள எல்லா பிள்ளைகளுடனும் இருக்க அருள் புரிந்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மிடத்தில் எங்களை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியை வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.